அடுத்ததாக சுங்க கட்டணம் உயர்வு என்பது செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து அமலாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இது நாடாளுமன்ற தேர்தலின் காரணமாக இந்த உயர்வு என்பது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் முந்தைய கட்டண உயர்வுகளை விட இந்த முறை இது கூடுதலாக இருக்கிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மொத்தமாக அதாவது உலகிலேயே இரண்டாவது பெரிய அதிகமான தூரத்திற்கு நெடுஞ்சாலை வைத்திருக்கக்கூடிய நாடாக இந்தியா இருக்கிறது. 1.46 லட்சம் கிலோமீட்டருக்கு நெடுஞ்சாலைகள் இருக்கின்றன. இதில் சுங்க கட்டணமாக வசூலிக்கப்படுவது 2018-19 252 பில்லியன் ரூபாயாக இருந்தது. ஆனால் தற்போது அது 540 பில்லியன் ரூபாயாக உயர்ந்திருக்கிறது என்பது முக்கியமாக கவனிக்க வேண்டியிருக்கிறது. சுங்க கட்டணம் உயர்த்தும் போது அது வெளிப்படை தன்மை வேண்டும். அது எதனால் உயர்த்தப்படுகிறது, இதன் மூலமாக அவர்களுக்கு கிடைத்த லாபம் எவ்வளவு போன்ற பல்வேறு விஷயங்களை குறிப்பிட வேண்டும். இப்படியான சுங்க கட்டணம் வசூலித்தாலும் அந்த நெடுஞ்சாலைகள் பராமரிப்பு என்பது மோசமாக இருக்கிறது என்ற குற்றச்சாட்டையும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் முன்வைத்திருக்கிறார் என்பதை முக்கியமாக கவனிக்க வேண்டியிருக்கிறது. இவற்றையெல்லாம் முக்கியமான செய்திகளாக Vanakkam Tamil Nadu நிகழ்ச்சியில் பார்த்தோம்.